காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி நூற்று தொன்னூற்றி ஒன்பது. அந்தணனின் அன்றாடம். இத்தனை சம்ஸ்காரங்களை இந்த கால பிராமணர் செய்ய முடியுமா? செய்ய முடியாததை சொல்லி என்ன பிரயோஜனம் என்றால், முடியும் முடியாது என்று நானே பிரித்து கொடுத்துவிட்டால் அவர்கள் முடியாது லிஸ்டை தாங்களும் நீட்டிக்கொண்டு போய் எதுவும் செய்யாததாகிவிடுமே என்று நான் யோசிக்கிறேன். அதனால் இப்போது முடியுமோ முடியாதோ, பிராமணர்கள் ரிட்டையர் ஆன பிறகாவது அப்புறமும் எக்ஸ்டென்ஷன் வேறு உத்தியோகம் என்று பறக்காமல் அவர்களுக்கான எல்லா அனுஷ்டானங்களையும் செய்ய பிரயத்தனம் செய்ய வேண்டும் என்ற அபிப்பிராயத்தில் சொல்கிறேன். சாஸ்திரம் பிராமணனுக்கு போட்டு தந்திருக்கிற தினசரியை, அதாவது அன்றாட அலுவல் என்ன என்று சொல்கிறேன். ரொம்பவும் கடுமையான ரொட்டீன் தான். சூரியோதயத்துக்கு ஐந்து நாழிகை முன்னதாகவே, அதாவது நாலு மணிக்கே எழுந்து விட வேண்டும். பஞ்ச பஞ்ச உஷத்காலே என்பார்கள். ஐந்து இன்ட்டு ஐந்து, அதாவது இருபத்தி ஐந்தாவது நாழிகையில் என்று அர்த்தம். முதல் நாள் சூரிய அஸ்தமனத்திலிருந்து மறுநாள் உதயம் வரை உள்ள முப்பது நாழிகையில் இருபத்தைந்து நாழிகை ஆன பின் என்று அர்த்தம். இதிலிருந்து சூரியோதயம் வரை பிராம முகூர்த்தம். இப்படி விழித்து கொண்டு பல் துலக்கி பச்சை ஜலத்தில் ஸ்நானம் பண்ணிவிட்டு சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். மற்ற ஜபங்கள் செய்ய வேண்டும். ஔபாசன அக்னிஹோத்திர ஹோமங்களை அடுத்ததாக செய்ய வேண்டும். இது தேவ யக்ஞம். அப்புறம் பிரம்ம யக்ஞம், அதாவது வேத அத்தியனம் பண்ணுவது. இதில் சில தர்ப்பணங்களும் பண்ண வேண்டும். சில சூத்திரக்காரர்கள் இதை பிற்பாடு செய்கிறார்கள். ஒரு பகல் பொழுதை, அதாவது காலம்பர நாலு மணியிலிருந்து ராத்திரி எட்டு மணி வரை உள்ள பதினாறு மணியை எட்டு பங்கு ஆக்கினால் இதோடு ஒரு பங்கு முடிந்திருக்கும். இரண்டாம் பாகத்தில் அத்தியாபனம் என்பதாக வேதத்தை சிஷ்யனுக்கு ஓதுவதில் ஆரம்பிக்க வேண்டும். அப்புறம் பூஜைக்கான புஷ்பங்களை தானே பறித்து வர வேண்டும். பிறகு இவனுக்கு சம்பளம் என்று இல்லாததால் மூலதனமாக போதிய மானியம் இல்லாவிடில் வாழ்க்கை செலவுக்காகவும் யக்ஞ செலவுக்காகவும் பொருள் ஆர்ஜிதம் செய்யத்தக்க சத்பாத்திரங்களிடம் போய் திரவியம் வாங்கி வர வேண்டும். இப்படி தானம் வாங்க பிராமணனுக்கு உரிமை உண்டு. தானம் வாங்கினதில் கணிசமான பகுதியை இவன் யக்ஞத்தில் ரித்விக்குகளுக்கு தட்சிணையாக தானம் கொடுத்தும் விடுகிறான் என்பதை கவனிக்க வேண்டும். பிராமணனுக்குரிய ஆறு தொழில்களில் பிரதிக்கிரகம் என்பது தனக்கு வாங்கிக் கொள்வது, தானம் என்பது இவன் பிறருக்கு கொடுக்க வேண்டியது. பிராமணனுக்கு மட்டும் தானம் வாங்க ரைட்டா என்கிறவர்கள் அவன் தானம் கொடுக்க வேண்டுமென்றும் விதிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும், முக்கியமாக இப்படி கொடுக்கவேதான் அவன் வாங்கினான் என்பதையும் கவனிக்க வேண்டும். அது தவிர இனி சொல்லப்போகிற ஆதித்ய பூத யஜ்ஞங்களாலும் இவன் தாதாவாக இருக்கிறான். இப்படி ஒரு நாளில் இரண்டாம் பாகமும் மூன்றாவது பாகத்தில் கொஞ்சமும் ஆகியிருக்கிற போது மாத்தியானிக ஸ்நானம் பண்ணினால் உடனே மாத்தியானிக சந்தி செய்ய சரியாக இருக்கும். அப்புறம் பித்ரு தர்ப்பணம் முதலியன. பிறகு பூஜை, நெருப்பிலே பண்ணும் ஹோமம், ஜலத்தால் பண்ணும் தர்ப்பணம், பஞ்சேந்திரியங்களால் நுகரப்படும் சகல வஸ்துக்களையும் ஈஸ்வர அர்ப்பணம் பண்ணுவதான பூஜை என்ற மூன்றும் செய்யப்பட வேண்டியவை.
பூஜையோடு நாலாம் பாகம் முடிந்து பகல் பன்னிரண்டு மணி ஆகியிருக்கும். இதுவரை செய்த ஹோமத்தினாலும் பூஜையாலும் தேவயஜ்ஞமும் முன்னே சொன்னபடி பிரம்ம யஜ்ஞமும் தர்ப்பணத்தால் பித்ரு யஜ்ஞமும் பண்ணியாயிற்று. பஞ்சமகா யஜ்ஞங்களில் பாக்கி இரண்டு மனுஷ யஜ்ஞம் என்ற விருந்தோம்பலும் பூத யஜ்ஞம் என்பதான பிராணிகளுக்கு பலியும் பிச்சையும் போடுவதுமாகும். இந்த இரண்டையும் முக்கியமாக கொண்டே பகலின் ஐந்தாவது பாகத்தில் வைஸ்வதேவம் என்ற கர்மா பண்ணப்பட வேண்டும். இதிலே ஹோமம் என்று அக்னியில் அன்னத்தை போடுவதோடு அதே அன்னத்தை பலியாக, அதாவது அக்னியில் போடாமல் பல இடங்களில் வைக்க வேண்டும். பல தேவதைகளை உத்தேசித்து அக்னியில் ஹோமமும் கிரகத்தின் பல ஸ்தானங்களில் பலிகளும் போட்ட பிறகு நாய், காகம் முதலிய மிருக பட்சிகளுக்காக வீட்டு வாசலுக்கு வெளியே மந்திரோக்தமாக அன்னத்தை பலி போட வேண்டும். பிச்சைக்கு வருகிறவனுக்காக சண்டாளனுக்காகவும் பதித்தனுக்காகவும் கூட இதே போல பலியை மந்திரபூர்வமாக போட வேண்டும். இதுவே பூத யஜ்ஞம். இதன் பின் மனுஷ யஜ்ஞமான ஆதித்யம், அதாவது அதிதி சத்காரம் அல்லது விருந்தோம்பல். ஆதித்யம் என்பதே சரி. ஆதித்யம் என்றால் ஆதித்யனான சூரியனைச் சேர்ந்தது என்றாகும். அது தப்பு. எல்லாரும் ஆதித்யமும் வைஸ்வதேவமும் ஒழுங்காக செய்தால் வேலையில்லா பிரச்சனை, பிச்சைக்காரர் பிரச்சனை, திருட்டு என்ற மூன்றின் பாதிப்புமே வெகுவாக குறைந்துவிடும். இதற்கு பிறகுதான், அதாவது பிற்பகல் ஒரு மணிக்கு மேல்தான் பிராமணனுக்கு சாப்பாடு. அதுவரை காஃபி, டிஃபன் கூடாது. மோர், ஷீரம் வேண்டுமானால் சாப்பிடலாம். இது நித்தியப்படி. இதோடு பாக, ஹவிர், சோம யஜ்ஞங்களோ மற்ற காமியமான யஜ்ஞங்களோ சேர்கிற நாட்களில் இன்னும் அதிக நாழியாகும். அச்சமயங்களில் மற்ற கர்மாக்களில் சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் உண்டு. சிராத்த தினங்களானாலும் அதிக நாழியாகும். சிராத்தம் ஆரம்பிப்பதே அபராண்ண காலத்தில்தான். அது என்னவென்று சொல்கிறேன். பின்மாலையிலிருந்து முன்மாலை முடிய பதினாறு மணியை எட்டு பங்காக பிரித்தது போலவே சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரையுள்ள பன்னிரண்டு மணியை ஒவ்வொன்றும் ஆறு நாழிகை கொண்ட ஐந்து பாகங்களாகவும் பிரித்திருக்கிறது. இதன்படி ஆறு மணிக்கு சூரியோதயம் என்றால் எட்டு இருபத்தி நான்கு வரை பிராதக் காலம், எட்டு இருபத்தி நான்கிலிருந்து பத்து நாற்பத்தி எட்டு வரை சங்கவ காலம், பத்து நாற்பத்தி எட்டிலிருந்து பகல் ஒன்று பனிரெண்டு வரை மாத்தியானிக காலம், ஒன்று பனிரெண்டிலிருந்து மூன்று முப்பத்தாறு வரை அபராண்ண காலம், மூன்று முப்பத்தாறிலிருந்து ஆறு வரை அதாவது அஸ்தமனம் வரை சாயங்காலம். அஸ்தமனத்தை ஒட்டினது பிரதோஷ காலம். தோஷம் என்றால் இரவு, பிர என்றால் முன்னால். இங்கிலீஷ் ப்ரீயும் இதேதான். இரவின் முந்திய காலம் பிரதோஷம். சிராத்தம் அபராண்ணத்தில் செய்ய வேண்டும் என்றேன். சிராத்தம் முதலான பித்ருகாரியங்களுக்கு பிறகுதான் பூஜை முதலான தேவகாரியம் செய்ய வேண்டும்.
போஜனத்துக்கு பின் புராணம் படிக்க வேண்டும். அதன் பின் பிற ஜாதியாருக்கு அவரவர் வித்தைகளை கற்பிக்க வேண்டும். கொஞ்சங்கூட சிரம பரிகாரத்துக்கு பொழுதில்லாமல் மறுபடி சாயங்கால ஸ்நானம், சந்தியாவந்தனம், ஔபாசன அக்னிஹோத்திரம், மற்ற ஜபங்கள், இரவில் செய்கிற வைஸ்வதேவம், சத்கதா சிரவணம் இவற்றை செய்துவிட்டு அப்புறம் போஜனம் செய்து சயனிக்கப் போக வேண்டும். அநேக நாட்களில் இரவில் பலகாரம்தான். ஏகாதசியில் முழு நாளும் பட்டினி. ஒரு க்ஷணம் விடாமல் கர்மாதான், டைட் ஒர்க் தான். சாஸ்திரங்களை பிராமணர்கள் எழுதி வைத்து கொண்டார்கள், ரட்சித்தார்கள் என்பதால் ஹாயாக வேலை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று பண்ணி கொண்டு விடவில்லை. இடுப்பை உடைக்கிற மாதிரி வேலையும் மனசை துளி இப்படி அப்படி போகாமல் கட்டி போடுகிற நியமங்களுமே வைத்து கொண்டார்கள். இப்போது பத்து மணி ஆபீஸுக்கு போகிறவர்களும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஔபாசன அக்னிஹோத்திர பிரம்ம யஜ்ஞம் வரையில் பழைய கிரமப்படியே முடித்து சங்கவ காலத்திலேயே பூஜை மாத்தியானிகங்களை பண்ணிவிடலாம். மாத்தியானிகம் என்ற பெயர் இருந்தும் கால நிலைமையை உத்தேசித்து அதை சங்கவ காலத்தில் பண்ணலாம் என்றேன். சாயங்காலம் ஆபீஸிலிருந்து வந்து சாஸ்திரப்படியே எல்லாம் செய்யலாம். மனம் இருந்தால் வழி உண்டு. லீவு நாட்களில் எல்லாவற்றையும் பண்ணலாம். காலமே எழுந்தவுடன் ஷிஃப்ட் என்று ஓடுகிறவர்களும் முடிந்த வரையில் செய்ய வேண்டும். மாலையில் சேர்த்து வைத்து காயத்ரி பண்ண வேண்டும். ஒரு வாரம் காலை ஷிஃப்ட் என்றால் அப்புறம் ஒரு வாரம் பிற்பகல் ஷிஃப்ட், இரவு ஷிஃப்ட் என்று வருகிறதோ இல்லையோ, இவற்றில் முடிந்த அனுஷ்டானங்களை எல்லாம் செய்ய வேண்டும். செய்யவில்லையே என்ற தாபம் இருக்க வேண்டும். செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்க வேண்டும். அதற்கே ஒரு வேல்யூ உண்டு. கருணாமூர்த்தியான பகவான் இதை கவனிக்காமல் போக மாட்டான். ரிட்டையர் ஆகிவிடப் போகிறோமே என்று அழாமல் எப்போது ரிட்டையர் ஆகி அனுஷ்டானங்கள் எல்லாவற்றையும் பண்ணுவோம் என்று எண்ண வேண்டும். ரிட்டையர் ஆன பிறகே அத்தியனத்திலிருந்து ஆரம்பித்து அனுஷ்டானங்களை பண்ணினவர்களும் லட்சத்தில் ஒருவர் இல்லாமல் இல்லை. உலகில் எந்த மதத்தையும் விட தொன்று தொட்டு வந்திருக்கிற இந்த அனுஷ்டானங்கள் நம்மோடு போய்விடாமல் இவற்றால் நாம் பெறுகிற நன்மையையும் லோகம் பெறுகிற நன்மையையும் உண்டாக்குவதற்கே சகல பிரயத்தனமும் பண்ண வேண்டும்.